ஏட்டி நெட்டவல்லி, இப்போ எப்படி இருக்கு? லேசா இருக்கா? ஆமா, நாலு பாட்டில் குளுக்கோஸ் இறக்கி இருக்கு. இப்போ எப்படி இருக்குல?
ஏக்கா இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குக்கா, வயிற்று வலி நின்றுச்சு பார்த்துக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் தெம்பா இருக்குக்கா.
அப்படியாம்டி, இனிமே நானும் நேர் நிதானம் பார்த்து சாப்பிட முட்டி. கண்டதெல்லாம் குடுக்காவன்னு வாங்கி வாங்கி சாப்பிடாத.
எக்கா நான் சாப்பாட்டில் மட்டும் என்ன இருந்துட்டுன்னு மட்டும் டாக்டர் சொல்லட்டும். என் மாமியார் கிழவி உயிரோட விட மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு ஊட ஊரை விட்டு ஓட விடலை, என் பேரும் நெட்டவல்லி கிடையாது.
ஏம்மா சும்மா வரத்துக்கு போகாம சும்மா இருமா. இப்பதான் கடந்து எந்திரிச்சிருக்கு. இனி ஓட விடுவா, நாலு நாள் உன் மாமியார் கறி சும்மா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது மருந்து கலப்பா. சும்மா கடை.
கலப்பா கலப்பா மருந்து கடத்து கலக்கறக்க அடுத்து உயிரோட இருந்தா தானே. நான் இன்னும் கொன்று போட்டுருந்தேன் அதோட.
சும்மா கிட்ட கெடா நெட்டவல்லி.
ஏக்கா சாப்பிடுறதுக்கு என்னம்னாலும் வாங்கிட்டு வாங்கக்கா, வயிறு பசிக்க மாதிரி இருக்கு.
ஐயே எப்பா, உனக்கு சுவாத்துல தாமா கேடு. இப்பதானே குளுக்கோஸ் போட்டு எந்திரிச்சிருக்கு. ஒண்ணு கொடுக்க கூடாதுன்னு நெட்டவல்லி, டாக்டர் சொல்ற வரைக்கும் எதுவும் சாப்பிட கூடாதுன்னு சொல்லிருக்காவ.
ஏக்கா பரவாயில்லக்கா.
பரவாயில்லையா? வாங்கி ஒரு சமட்டு சமட்டுனா இப்பயே போயிடுவ பத்துக்க. ஊர்ல ஓடி இருந்து ஆஸ்பத்திரி வரைக்கும் கட்டில வச்சு தூக்கிட்டு வந்திருக்கு. மறுபடியும் இப்ப யாரையும் எங்கிட்டும் போயிட்டுன்னா யாரும் என்ன செய்வா? வீட்டுல போய் பிள்ளைகள ஒன்றும் பார்க்கண்டாமா, உன்னைய பார்த்துட்டு கிடந்தா.
சரிக்கா சரிக்கா, கோபப்படாதீங்க.
ஏ எம்மா, கொஞ்ச நேரம் இந்த திறனையில கடந்து உருண்டு எந்திரிச்சதுக்கு அப்புறம் தாம்மா நடு நேரே ஆயிருக்கு. எம்மாடி, இந்த நெட்டவல்லி ஆள் பார்க்குற மாதிரியா கணக்கா? பார்க்க கோலு மாதிரி இருந்துக்கிட்டு நூறு கிலோவில் கணக்கா தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து ஒரே நடு ஒடிஞ்சிட்டுட்டி. கொடந்து இந்த திறனையில உருண்டக்கப்புறம் தான் நடு நல்லா இருக்கு. ஆமாம் பத்தியா, எனக்கும் கை கால்லாம் ஒரே வலி எடுத்துட்டுட்டி. ஆ எதுக்கு நீ இப்படி வாயை பிளந்து பார்த்துக்கிட்டு இருக்க? ஜூஸ் இருக்குல்ல, எடுத்து குடிம்டி. நல்லா கரும்பு ஜூஸ் பார்த்துக்க, இஞ்சி எலுமிச்சம்பளம்லாம் போட்டு வச்சிருக்காவ. எடுத்து ஒரு அடி அடிச்சு விடு. ஏட்டி அவங்களுக்கு யாருக்கும் வேணாமா? அவையெல்லாம் உள்ள இருக்காவ, கொண்டு கொடுப்போம்மா. எவடி அவ பொழைக்க தெரியாதவ, அவளுகெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு தான் கிடப்பாளவ குந்தாணி கல்லியே. நமக்கு தான் ஒன்றும் தர மாட்டாளவு, தேடவும் மாட்டாளவ. நீ அமைதியாக எடுத்து குடிம்டி, நம்ம குடிச்சுக்கிட்டு பொறுமையாக போவோம். அப்படியே அவைய குடிச்சிருப்பாவளோ? குடிக்காம இவ்வளோ நேரம் நம்மளையே பார்த்துட்டு இருப்பாவ. அதெல்லாம் நல்லா வாங்கி குடிச்சிட்டு தெம்பாக தான் இருப்பாவ. அப்புறம் உள்ளே கொண்டு போனால் நம்மளுக்கா மிஞ்சும், ஆள் ஆளுக்கு வாங்கி குடிப்பாவ. அரை கிளாஸ் கூட வராது, நெட்ட வலிக்கே பத்தாது. தின்னு தின்னு தான் இப்படி கிடக்கா. இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் படுத்தாலும் படுத்துருவா. பேசாம சத்தம் இல்லாமல் இங்கனே குடி, டம்ளரை தூரத்துக்கு வீசிட்டு போவோம். ஏட்டி வீட்டில இருந்து வரும்போது சூசு வாங்க துட்டெல்லாம் கொண்டுட்டா வந்தே? யார் துட்டு கொண்டு வந்தா? நான் துட்டு கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு வரல. எம்டி அப்புறம் எப்படி இந்த ஜூஸு பழம்லாம் வாங்கினேன்? யார் சுடிதார் கறி வாங்கினா? இந்த பக்கத்து பெட்டில் இருந்து இந்த வா இந்த வாக்கில் பாத்ரூம் போனேன் பார்த்துக்க. பக்கத்து பெட்டிலோடு இருந்துச்சு. நைஸாக யாரும் தெரியாமல் தூக்கிட்டு வந்துட்டேன். சும்மா கேள்வி கேட்காம குடியம்மா, குடிச்சிட்டு போவான். ஏயம்மா திருடிட்டாளோ? நெட்டவல்லி கூட இவளும் சேர்ந்துட்டாளோ? ஏ எப்போ என்ன இருந்தாலும் இந்த சுடுறது நல்லா தான்ல இருக்கு. சுட்டு சுட்டு குடிக்கிறது நல்லா தான் இருக்கு. என்ன ருசியா இருக்குன்னு பார்த்துக்க. எலுமிச்சம்பளம் இஞ்சியெல்லாம் போட்டிருக்காவ போல, கரும்பு ஜூஸ் நல்ல ருசியா இருக்கு. அப்படியா? அமட்டி வேமா குடி, குடிச்சுட்டு இந்த பழத்தை கொண்டு உள்ள கொடுப்போம். நம்ம வாங்கிட்டு வந்த மாதிரி எடுத்துட்டு போய் கொடுப்போம். ஆ சேரிட்டி ஒத்த ரோசா போவோம். ஆமாம், ரொம்ப நேரம் ஆயிட்டு நம்மளை தேடவும் இல்லை. நம்மளும் அவையில தேடி போகாம இருந்தா ஒரு மாதிரி இருப்பாவ. போவோம் குடிச்சிட்டு. ஆ சேரிட்டி.
எம்மா என்ன டேஸ்ட்டு. ஏன் அம்மா இன்னும் பெட்டை விட்டு எந்திரிக்கலையோ? எட்டி நீங்க ரெண்டு பேரும் எங்க கொண்டு போனீங்க? வந்து இந்த பெட்லோடி போட்டதோட சரி, எங்கிட்டு போனாலும் தெரியல. இல்ல புசுப்பாக்கா, வந்தது ஒரே அசதி ஆயிட்டு பாத்துக்கிடுங்க. எல்லாரும் சேர்ந்து வேற தூக்கிட்டு வந்தோமா. காலையில ஒன்றும் சாப்பிடாம வேற வந்துட்டேன். வயிறு ஒரே பசியா பசிச்சுட்டு. அதான் வெளியில எதுவும் பழங்கள் எதுவும் கிடைக்குமா போய் வாங்கிட்டு வந்தா நாலு பேரும் சாப்பிடலாம்ல. அதுக்கு தாங்க போனேன். ஒரு கடை இல்லை பார்த்துக்கிடுங்கக்கா. ஒரே அலைஞ்சு அலைஞ்சு கடைசியில ஒரு கடையில இந்த பழம் கிடஞ்சு பார்த்துக்குங்க. அது தங்க வாங்கிட்டு ஒத்த பழம் கூட வாயில படலை, பச்சை தண்ணி கூட வாயில படலக்கா. உங்க கூட சேர்ந்து சாப்பிடுவோன்னு தூக்கிட்டு வந்தேன். ஏம்மா என்னம்மா உருட்டுதா? இப்பத்தே நாலு கப்பு ஜூஸை ஒன்றா அடிச்சிட்டு வந்தா வாயில பச்சை தண்ணி கூட படலைங்க. பக்கத்து பெட்டுலேருந்து பழத்தை திருடிட்டு வந்துட்டு இவ வாங்கினேங்க. அப்படியே ஒத்தரோசா எங்களுக்காக தான் வாங்க போனியோ? ஏம்மா நாங்கள் ஜூஸ் வாங்கி குடிச்சோமா, உங்களை காணோம் பார்த்துக்கிடுங்க. அப்போ நாங்கள் தேடி பார்த்துட்டு நானும் இளிச்சக்காவும் போய் ரெண்டு ஜூஸ் வாங்கி குடித்தோம். ஏட்டி கேட்டியா, நான் சொன்னோம்ல நம்மளை விட்டுட்டு போய் ஜூஸ் குடிச்சிட்டு பாழுவான்னு. ஆமாட்டி. ஏட்டி வாங்க வந்து இதில் இருங்க, பழங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் அப்புறம் சாப்பிடுதோமா, நீ தான் ஒன்றும் சாப்பிடலன்னு சொல்லுதில்ல, நீ சாப்பிடு முதல்ல.
ஏட்டி எனக்கு என்னம்னாலும் வாங்கிட்டு வந்தியாட்டி?
ஏம்மா நீ ஏதாவது சோத்தை பற்றி கேட்டீங்கன்னா இடுப்பெலும்பு இருக்காது பார்த்துக்க, குறுக்கு உடச்சிருவேன். உன்னை தூக்கிட்டு வந்து நடுவழியில் இவ்வளோ நேரம் கிடந்துட்டு இப்போ தான் ஒரு வழி ஆயிருக்கு. மறுபடியும் உன்னை தூக்க விட்டுறாத, பேசாம அந்த வாடி போடு. நாங்களா சாப்பாடு திரும்ப சாப்பிட்டா போதும்.
நெட்டவள்ளிக்கு சாப்பாடுக்கு வந்து சோதனை பத்தியா? வஞ்சகம் இல்லாம சாப்பிட்டுட்டு கிடந்தேன். இந்த கிழவி ஒத்த பொரோட்டாவை கொடுத்து கவுத்து விட்டாளே ஆளை.
ஏட்டி வயிறு பசிக்கத்தான் செய்யும், கொஞ்சம் பொறுத்துக்க. டாக்டர் வந்து என்ன ஏதுன்னு சொல்லட்டும், தாரம் என்ன.
ஆ சரி
ஏன் எப்போ போனவில வேற ஆளை காணோம், ஆஸ்பத்திரியில் வேற கண்டுபிடிச்சாவளா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. இவ புருஷன் வேற நெட்டவள்ளி எங்கே போனா எங்கே போனான்னு கேட்டு கிடக்கான். நான் எப்படி சமாளிக்க? தெரியாதனமா ஒரு தப்பை செஞ்சு விட்டோமே, இனி இதை எப்படி சரி பண்ண? கண்டு மட்டும் பிடிச்சி விட்டானா சும்மாவே நம்மள ஓட விடுவா. என்ன செய்ய போறான்னு தெரிய மாட்டேங்கி, பயமா கிடக்கு. ஆஸ்பத்திரி போய் இவ்வளோ நேரம் ஆயிட்டே என்னாச்சுன்னு வேற தெரிய மாட்டேங்கி. எம்மாடி அப்படியே போனா கூட பரவாயில்ல, உயிரோட வந்துடுவானா என்ன செய்ய? நம்மளை வந்து சும்மா விட மாட்டாளே. இந்த புசுப்பா மாமியா வேற என்ன செய்தாவன்னு தெரிய மாட்டேங்கி. போய் ஒரு எட்டு பார்த்து சொல்லுவோம் என்ன நடந்ததுன்னு.
இளிச்சக்கா.
ஏம்டி பேண்ட் போடாத டாக்டர் வந்துட்டாவட்டி? ஏட்டி சும்மா இரு, கேட்டுற போகுது.
ஏம்மா இப்போ உடம்புக்கு எப்படிம்மா இருக்கு?
டாக்டர் இப்போ வயிறு வலிலாம் இல்லை, பரவாயில்ல, ரெடி ஆயிட்டு. மருந்து ஏத்துனக்கப்புறம் நல்லா இருக்கு டாக்டர் இப்போ.
அப்படியாம்மா, சரிம்மா. இப்போ நீங்கள் வீட்டுக்கு போகலாமா? மருந்தெல்லாம் கொஞ்சம் எழுதியிருக்கேன், அதை நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடுங்க. என்ன ஒரு நாலு நாளைக்கு மருந்து நிப்பாட்டாமல் சாப்பிடுங்க. வேற குழம்பு ஒன்றும் கூட்டாமல், குழம்பு கறி ஒன்றும் கூட்டாமல் இந்த கஞ்சி மாதிரி வச்சு குடிங்கம்மா. நாலு நாளைக்கு காரம் எதுவும் சாப்பிடாதீங்க.
அப்படியா டாக்டர்? சரி டாக்டரே. எதுக்கு அப்படி எனக்கு வயிறு வலி வந்துட்டு?
ஏம்மா அதை நானே சொல்லலான்னு வந்தேன், நீங்கள் கேட்டுட்டீங்க. நீங்கள் சாப்பிட்ட கடைசியாக சாப்பிட்ட சாப்பாட்டில் யாரும் பேதி மாத்திரையே கலந்துருக்காவாம்மா. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை பார்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய கலந்துட்டாவ. நீங்கள் வீட்டில் மட்டும் இருந்திருந்தியே ஒரு பத்து நாளைக்குனாலும் பாத்ரூமில் இருந்திருக்கணுமா, ஆளே மாறி போயிருப்புவிய.
ஏன் எப்போ பத்து மாத்திரையா?
என்னம்டி குசுபா இப்படி நடந்திருக்கு?
ஆமாம்மா, பேதி மாத்திரையும் நிறைய கலந்துட்டாவ. இனிமே அப்படி யாரும் கொடுத்தாவனா வாங்கி சாப்பிடாதீங்கம்மா.
ஆ சரி டாக்டரே.
மருந்து எழுதியிருக்கு, வாங்கிட்டு போயிருங்கம்மா. பீஸை கட்டிருங்க.
ஆ சரி டாக்டரே. எக்கா கேட்டீங்களாக்கா இந்த அத்தை பாட்டி செஞ்சிருக்க வேலையை? இந்த கிழவியெல்லாம் உயிரோடு விடலாமாக்கா?
ஏட்டி எப்படி டி அவிய இதெல்லாம் செஞ்சிருப்பாவ?
எக்கா அந்த கிழவிக்கு மட்டும் மூளை இப்படி வேலை செய்யாதுக்கா. உங்க மாமியார் கூட சேர்ந்து ரொம்ப நாளாக பேசுறதை நான் பார்த்துருக்கேன். ரெண்டு கிழவியும் சேர்ந்து தான் இந்த வேலை பார்த்துருப்பாளுவன்னு நினைக்கேன்.
ஐயம்மா, நல்ல வேலைக்கு நான் கல்யாணம் ஆன புதுசுல என் மாமியாரை ஊரை விட்டு விரட்டிட்டேன். இல்லைன்னா எனக்கு இந்த நிலைமையா தான் இருந்திருக்கும்.
எக்கா இவளுகளெல்லாம் சும்மா விடலாமாக்கா?
ஏட்டி எங்களுக்கே கேட்க அதிர்ச்சியா தாண்டி இருக்கு.
எக்கா வாங்க துட்டை கொடுத்துட்டு போவோம். இன்னைக்கு இந்த ரெண்டு கிழவிகளையும் ஓட விடுற ஓட்டில் இனி இந்த நெட்டவள்ளி பக்கமே திரும்பக்கூடாது. வாங்க, பஸ்ஸு மேலே கட்டி போட்டும் கிழவி அடங்காம பாய்சனாக கலந்துருக்கா பாய்சனு. இன்னைக்கு அவளை சும்மா விடக்கூடாதுக்கா.
ஏட்டி நெட்டவள்ளி பொறுமையா இரும்டி.
இதுக்கு மேலே இந்த நெட்டவள்ளி யார் வச்சும் கேட்க மாட்டா. இன்னைக்கு அந்த கிழவி ஓட விடுத ஓட்டில் இன்னும் இந்த நெட்டவள்ளி பக்கம் வரவே கூடாது. பாய்சனாக கலக்கிற பாய்சன் நான் வாரம் டீ உனக்கு.
ஏட்டில்லாட்டம் மிரி டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், சோக்கா பாட்டு பாடுவேன், நேக்கா ஓட்டம் ஓடுவேன். ஏட்டில்லாட்டம் மிரி ஏட்டில்லாட்டம் மிரி. ஏக்கா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களாக்கா? ஏட்டி ஏன் வீடு தேடி வந்திருக்கே? ஒரு நாள் வீட்டு பக்கம் வரமாட்டேன், இன்னைக்கு என்ன தேடி வீட்டுக்கு வந்திருக்க? ஏக்கா பயமா கிடக்குக்கா. ஏன்டி என்ன செஞ்ச? ஏக்கா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பரோட்டாலையும் சிக்கன் கறிலையும் இந்த மருந்தை கலந்து கொடுத்தேன் பார்த்துங்க. வயிற்றால போகிற மருந்தை வயிற்று வலி வயிற்று வலின்னு ஒரே அலற அலறிட்டாக்கா. ஐயா அப்புறம் என்னாச்சுட்டி? ஏக்கா உங்கள் மருமையிலும் அப்புறம் கூட நிறைய பேர் இருக்காளுல, எல்லாரும் சேர்ந்து ஆஸ்பத்திரி கொண்டு போனாலுக்கா. அங்கே போய் கண்டுபிடிச்சாவளா என்னன்னு தெரிய மாட்டேங்க. எனக்கு வேற பயமா கிடக்கு, சும்மாவே நம்மளும் விட மாட்டா. ஐயப்ப என்னம்டி சொல்லுத? ஆமாக்கா, நானும் இந்த மருந்தை குடிச்சிட்டு வீட்டோடி பேண்டுட்டு மோண்டுட்டு கிடப்பா நாலு நாளைக்கு அமைதியாக இருக்கலான்னு பார்த்தேன். அவள் இப்படி ஆஸ்பத்திரி கொண்டு போவான்னு யார் கண்டுபிடிச்சா? அங்கே போய் கண்டுபிடிச்சாவளா என்னன்னு தெரியலக்கா. சும்மாவே என்ன ஊர் ஊரா விரட்டுவா, இனி வந்தான்னு என்ன செய்வான்னு பயமா கிடக்கு. எம்மாடி உன்னை மட்டுமா விரட்டுவா? வாசனை கொடுத்து என்னையும் சேர்த்து தானே விரட்டுவா? ஏ அம்மா பயமா இருக்கு. ஏக்கா அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேங்க்கா. ஏட்டி இப்போ என்ன செய்ய? சரி வா எங்கள் வீட்டில் இருப்போம். முதல்ல இங்கே தேடி வரமாட்டல்ல, உன் வீட்டுக்கு போய் தேடி பாப்பா. அதுக்குள்ளே என்ன பண்ணாலும் சொல்லி சமாளிச்சுக்கலாம்ட்டு நீங்கள் வந்து இரு. ஆ சரிக்கா.
இந்தாட்டி குந்தாணி கள்ளி, வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீன்னா உன்னை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சியோ? இந்த சில்லால எங்க இருந்தாலும் இன்னைக்கு உன்னை வெட்டாம விட மாட்டேன்டி கிழட்டு சிறுக்கி. என்கிட்டி ரெண்டு பேரும் திட்டம் போட்டு பாய்சனா கலக்குறீங்க பாய்சன்ல. இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் போடுற போட்டில் ஒரே பார்சலா போக போறீங்க. ரெண்டு பேரும் வீட்டில் ஜோடியா போக போறீங்க.
ஏ அம்மா ஏட்டி தெரியாம பண்ணிட்டோம் டி, ஒன்றும் செஞ்சிடாத டி.
உன்னை சும்மா விடுவேனாட்டி நானு.
ஏட்டி நெட்டவள்ளி என்ன டி செய்யற? அருவாளை தூக்கிட்டு ஏட்டி விடும் டி.
எக்கா இவளுகளை இன்னைக்கு உயிரோட விட மாட்டேங்க்கா நானு.
ஐயோ தெரியாம செஞ்சுட்டோம் டி, சும்மா விடுட்டி, தெரியாம செஞ்சுட்டோம் டி.
ஏ கிளவி, சோத்துல கலந்த விட கூட சும்மா விட்டுருவேன். வாசனை தந்த உன்னைய விடுவேனா நானு?
ஐயோ யாராவது காப்பாற்ற ஓடிவாங்களே.
ரவுடி பொம்பளை மாதிரி அருவாளை தூக்கி வெட்ட நிக்காளே, தெரியாம செஞ்சுவிட்டேன். ஓடி வாங்க ஓடி வாங்க, ஊர்ல இருந்து யாராவது ஓடி வாங்க.
கிழவி அமையம் போடுதியோ அமையும். இன்னைக்கு நீ எந்த அமையம் போட்டாலும் ஊர்ல இருந்து யாரும் காப்பாற்ற மாட்டாவ. வந்தாலும் இன்னைக்கு ஒன்றும் வெட்டாம விடுறதில்ல. மருந்தை கலந்த ரெண்டு கையும் துண்டை வெட்டி கறி வச்சு சாப்பிட்டு விடுதேன்.
ஏட்டி வேணாம்டி, சும்மா விடுடி. இழுச்சக்கா ஓடியங்க, இழுச்சக்கா இழுச்சக்கா உமாலே ஓடி வாங்கிட்டு இவ்வளவு பிடிக்க.
எட்டி இன்னைக்கு எவ வந்தாலும் இவ்வளவு சும்மா விட மாட்டேன்டி.
ஐயோ தெரியாம பண்ணிவிட்டோம்டி, இனிமே இப்படி செய்ய மாட்டோம்டி, விட்டுருமுட்டி, இது கடைசியா இருக்கும்டி, விட்டுருமுட்டி. ஐயோ என் மயனை, நான் பெத்த மயனை ஓடி வாடா, இவ வீட்டுக்குள்ள வந்து வெட்ட வராடா.
ஏட்டி எதுக்கு இப்படி பண்ணிய? அவ ஆஸ்பத்திரியில எவ்வளவு பாடா பட்டுட்டு வந்திருக்கா தெரியுமா?
ஏக்கா அதெல்லாம் எதுக்கு இந்த கிழவிட்ட சொல்றீங்க? இன்னைக்கு இந்த கிழவிய பாரு, ரெண்டையும் வெட்டி வீசல.
ஐயோ ஓடி வாங்க ஓடி வாங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க.
ஏட்டி இந்த இழுச்சக்கால கூப்பிடட்டி இவ்வளவு பிடிக்கக்கு.
ஏக்கா விடுங்கக்கா, என்னைய சும்மா விடுங்கக்கா, தூர போங்க.